சினிமா துறையில் சம்பாத்தியம் பண்ணதில் பாதிய அன்னதானம் இட்டு நம் மனதில் என்றும் நீங்கா இடம் பிடித்த கேப்டன் அவர்கள். ஏன்னா புராணங்களில் நாரதர் வள்ளியும் பேசுவாங்க, கர்ணன் அப்படி இருந்தார் இப்படி இருந்தார். யாருமே அதுக்கான நம்ம போய் கண்ணால் பார்த்ததில்ல. ஆனால் வாழும்போதே கர்ணனாக வாழ்ந்து மறைந்த நமது தென் மாவட்டத்தில் பிறந்து நீங்கா இடம் பிடித்த கேப்டன் நினைவை போற்றும் விதமாக அவருக்காக ஒரு பாடல் கேட்டுள்ளார். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவள் பேரு. மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் வாடுதோ? கண்ணுக்குள்ளே வா வா, நெஞ்சுக்குள்ளே போ போ, என் ஜீவனே. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தித்தவளோ தங்கச்சிமிழே, சிந்தித்ததும் சந்தித்ததும் நட்சத்திரம். யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு? வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். என் உயிர் காதல காவலனே, மன்மத தேசத்து நாயகனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. வாழிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் நம் கேப்டன் புகழ் என்றும் வாழியவே. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவள் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. மாறி போன போதும் அது பேரு போகும் மீதி. மாறி மாறி பூத்தும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போது நீ பழியை துமக்கும் நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, நீ பழியை ஏத்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்த சாறு. துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அது கொடுக்க போவதாரு? எந்த ஒன்றும் ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவள் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச என்னவனே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? நம் கேப்டனின் பேரு.
நன்றி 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 நன்றி. அந்த பாட ஒரு கும்மங்குளம் அன்பு தர்மலிங்கம் அண்ணா அவர்கள் அன்பளிப்படுத்தியுள்ளார்கள். அத்துடன் இல்லாமல் இன்னொருத்தர் பேர் சொன்னார்,
முருகேஷ் விஜயகாந்த் ரசிகர் முருகேஷ்
முருகேசன், மாங்கோட்டையைச் சேர்ந்த நமது மறைந்த விஜயகாந்த் அவர்களின் தீவிர ரசிகருமாகிய அன்பண்ணன் முருகேசன் அவர்கள் அன்பளிப்பதால். இது வந்து உண்மையில் நீங்கள் காசு கொடுப்பீங்க அதுக்காண்டி இல்லை, மனதார ஒரு கலைஞன் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா நமக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதுலேயும் எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம், ஒரு மதுரையில் பிறந்த மனுஷன் இன்னைக்கு ஒரு சென்னையில் போய் வாழ்ந்து அவரோட மரணத்துக்கு கூடின கூட்டம் மாதிரி எப்படியுமே இல்லை. அவரோட ஆன்மா என்னைக்கு சாந்தி அடையணும், இப்படி ரசிகர்கள் என்னைக்கு இருக்கணும், இப்படி ஒரு மனிதனை இனிமேல் பிறந்து வரணும்.
தர்மலிங்கம் தாளம் இறந்துட்டாரு அவர் மகன்.
கும்மங்குளத்தைச் சேர்ந்த தர்மலிங்கம் தாளம் தெய்வ திரு தர்மலிங்கம் ஐயா அவர்கள் அவர்கள் நினைவாக அன்பு அண்ணன் நம்பன்பட்டி மாரிமுத்து அவர்கள் ஒரு பாடல் கேட்டுவார். டயர் இருக்கும்போது உறுதியாக பாடுறேன். அன்பு மாரிமுத்து அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? அடி சொப்பன சுந்தரி நீதானே, அடி சொப்பன லோகத்தின் பேர்தான் தத்தை கிடக்க தகதமி தனது.
அப்புறம் வாத்தியாரே, நீங்க நாங்களும் எங்க போறோம் தெரியுமா?
எங்க வரீங்க
அப்பா போய் காட்டுக்குள்ள போய் கண்ணுங்கத்துமா போய் காவலை காக்க சொல்லியிருக்காரு. காட்டுக்கு காவலை காக்க நான் மட்டும் போறேன்னு பாக்குறீங்களா?
நீங்க? கொஞ்சம் அதை பார்த்தேன்னு தர்றீங்க.
எங்க அக்கா ஒருத்தி வந்தால இன்னொருத்தி ஒரு அழகு தேவதையை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆமா,
இந்த ஊருக்குன்னே ஸ்பெஷலா வரும்போது நாங்க மூணு பேர் மட்டும் தானே வந்தோம். ஆ, நாங்களே ஸ்பெஷல் தான். இருந்தாலும் ஸ்பெஷலுக்கெல்லாம் ஸ்பெஷலா ஒருத்தி இருந்திருக்கா. சும்மா நாட்டுக்கட்ட மாதிரி இருப்பா பாருங்களேன். இருந்தாலும் காட்டுல போய் காவலும் பார்க்கணும், கொஞ்ச நேரம் காதல் பண்ண நினைச்சிருக்கேன் வாத்தியாரே. நீங்க யாரும் பண்ணிருக்கீங்களா?
நான் எங்கடா காதல், நான் சும்மா எனக்கு காதல் பண்ற எண்ணம்லாம் இல்லை.
யாரும் பண்ணது கிடையாது.
வேணாம்னு எழுதி கொடுத்துட்டேன். மூணு வருஷம் ஆச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
என்னைக்கு சரக்க நுப்பாட்டினோ அன்னையோட எந்த சொல்லியும் இல்லை.
சரி சரி இருக்கட்டும். இருந்தாலும் எப்படி அந்த வள்ளியம்மா முருகப்பெருமான காதலிக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் ஒருத்தர் விரும்புறேன்.
ஆமா, நீலாம் உன் உடம்புக்கு சும்மா கிடப்பையா?
என் மனசுல உள்ளதை சொல்லவா?
பாடும் பாடி தொலையும்.
ஹலோ
தண்ணி இல்லை டின் டிஸ் அந்த அடிப்பீங்கள.
ஹலோ. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகுமாமா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே
தண்ணீரிலே முகம் காட்டும் ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே,
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா.
இது உன்னை விட்டு பாடாத நான் ஏதமா?
இது உன்னை விட்டு நான் வாழ ஆகாது. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு.
சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு,
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா.
தாங்கிக் கொள்ள வேணும் அம்மா.
நல்லவன் என்று உன்னையே நம்பினேனே.
உண்மை அறிந்து துடித்தேன். போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம்.
அடி
நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல்
போடு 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 போடுறா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சையெல்லாம் பாலனிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே விரதைய மறந்து
ஏ இம்மா, ஏ அம்மா, ஏ குத்து குத்து கும்மா குத்து.
நெஞ்சையெல்லாம் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே விரதைய மறந்து விட்டேன்.
அப்படியே உன்னுடைய சங்கீதமா
என்னுடைய சாரீதம் ஒன்றை மட்டும்தான் இனிமேல் பிரியாது.
அல்ல
தெள்ளு தமிழ் பள்ளு உன் கண்ணில் உள்ள கல்லு, என்னாலும் என்னாலும் உன்னே இனி காலந்தோறும் ஓயாத ஆலாபனம்.
போற போற போற
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
நல்ல பன்னீரிலே நீர் தோட்டு பூந்தோட்டமே.
நான் போய் அந்த தேவதை அனுப்பி விடுறியா?
அ-